அப்புறம் முனிஸ், முகத்தை இப்படி வைக்காதம்மா, நல்லா இல்லை. சந்தோஷமா இருந்த மாதிரி தான் நல்லா இருக்கும்.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்க.
பேசு, பேச தானே வந்திருக்கேன். ரெண்டு நாள் எவ்வளோ பேச முடியுமோ பேசு. உட்காரு ஃபர்ஸ்ட்டு. பக்கத்தில் வா முனிஸ்.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
என்ன பக்கத்தில் வர்றதுக்கு ரொம்ப யோசிக்கா, சரியில்லையே. சரி, அப்புறம் என்ன? அம்மாலாம் பேசியாச்சு. அப்புறம் அப்புறம் அப்புறம்
அத பத்தி தாங்க உங்ககிட்ட நான் பேசணும்னு இருந்தேன்.
தெரியும் தெரியும், அம்மா பேசியாச்சு. அடுத்து நம்ம ஃபர்ஸ்ட் நைட் தானே?
சீ, இல்ல.
என்ன சீங்க, என்ன குண்டு தூக்கி போட போறாளோ தெரியலையே. உங்க அம்மா பேசிட்டுன்னு சொன்னா. என்னாச்சு முனிஸ், ஏன் அழுற?
இல்லங்க, எங்க அம்மா பேசிட்டு இருந்தானே நினைச்சேன். ஆனா எங்க அம்மா கட்டாயத்தினாலதான் பேசியிருக்கு.
என்ன கட்டாயம்?
அதான் எங்க அப்பா இருக்காருல, அவரு அந்த ராணி அக்காவையும் அவங்க அப்பாவையும் சேர்க்கணும் என்கிட்ட பேசணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தி இருக்காரு. அதான் பேசியிருக்கு.
அதனால என்ன, எப்படி உங்க அம்மா பேசிட்டு இனி அடுத்தடுத்து நடக்க வேண்டிய வேலையை பார்ப்போம்.
இல்லங்க, மனசார எங்க அம்மா பேசல.
நீ என்ன சொன்ன? உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் பேசிட்டுனா ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்னு சொன்னல.
ஆமாங்க, அப்படி பார்த்தா கூட உங்க அம்மா இன்னும் பேசலையே.
எங்க அம்மா எத்தனை வருஷம் ஆனாலும் பேசாது, அதை மண்ணள்ளி போடு. அஹ் உங்க அம்மா பேசிட்டுல அது போதும். அஹ் பாதி விஷயம் நடந்திருக்கு, அப்ப நம்ம பாதி விஷயமாவது நடக்கணும்ல அம்மா.
எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு சிவா. எங்க அம்மா மேல நான் உயிரே வச்சிருக்கேன். இந்த உலகத்துல எனக்கு முதல்ல எங்க அம்மா தான் பிடிக்கும். ஆனா அது ரொம்ப மாறிட்டு.
நோ நோ, சின்ன பிள்ளை மாதிரி அழக்கூடாது. உனக்கு நான் இருக்கேன். உங்க அம்மா அந்த பழைய கடுப்புல இருக்கு, அதெல்லாம் சரியாயிரும். உங்க அம்மாவுக்கும் ஒன்னதான் ரொம்ப பிடிக்கும். முனிஸ், எல்லாம் சரியாயிரும் சரியா? நீ அதெல்லாம் ஒன்றும் யோசிக்காத. எங்க அம்மா பேசணும் உங்க அம்மா பேசணும் இதெல்லாம் போட்டு குழப்பிட்டே இருக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையை நம்ம சந்தோஷமா வாழணும். நம்ம மூணு வருஷம் லவ் பண்ணி கஷ்டப்பட்டு தானே கல்யாணம் முடிச்சோம். அதுவும் அந்த மகாராஜா அண்ணன் தயவுனால தானே முடிஞ்சுது. இல்லைன்னா அந்த அண்ணன் பாட்டுக்கு உன் கழுத்துல தாலிக்கிட்டு போயிருந்தா நான் எங்கேயோ தாடி வளர்த்துட்டு குடிச்சிட்டு தெரிஞ்சிருப்பேன். இப்போ நம்ம நல்லா சந்தோஷமா இருக்கிறோன்னா அதுக்கு காரணமே அந்த அண்ணனும் உங்க அப்பாவும் தான். அதனால நம்ம சந்தோஷமா வாழணுங்கிறத மட்டும் யோசி.
இல்ல அம்மா இப்படி வேண்டாம் வெறுப்புக்கு பேசுறதுக்கு பேசாம இருக்கலாம்ல. நம்ம விருந்துக்கெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாங்க.
சீச்சி, பெரியவங்க அவ்வளோ பேரும் வந்து நம்மளை மதிச்சு கூப்பிட்டுருக்காங்க. போலனா ரொம்ப தப்பாயிரும், கூட கொஞ்சம் பகையாயிரும். நம்ம போய் சாப்பிட்டு வந்துருவோம் சரியா?
இல்ல என்கிட்ட பிடிக்காம என்கிட்ட ஒருத்தங்க பேசுனாங்கன்னா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
ஏ லூசு, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. உங்க அம்மா கூட ரொம்ப பிடிக்கும். அதான் சொல்றேன், ஏதாவது ஒரு கோவத்துல கிடக்கும். கொஞ்ச நாளா பேச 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 பழைய அன்பு வந்துடும். அதெல்லாம் நீ பேசாம மட்டும் இருந்துடாத, எப்பவும் போல பேசிக்கோ சரியா?
ஆ சரி. எங்க அம்மா என்கிட்ட நல்லா பேசுறாங்களா? நான் கண்டுபிடிச்சு சொல்றேன். அது வரைக்கும் எதுவும் வேண்டாம் சிவா.
இந்த பழைய ஒப்பாரிய ஆரம்பிச்சுட்டா. இனிமே இதையே சொல்லிக்கிட்டே கிடப்பா. இனி அவங்க அம்மா நல்லா பேசினாலும் எங்க அம்மா நல்லா பேசல, எங்க அம்மா நல்லா பேசல அப்படின்னு இழுத்தடிப்பா. இதுக்கு நான் கல்யாணம் கட்டாமலே இருந்திருக்கலாம் போ. ஏய் முனிஸ், அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. அதை ஒரு நாள் எதிர்பார்த்து உன்கிட்ட பழகவும் இல்லை, சரியா? சொல்லப்போனால் அதை பற்றி நான் யோசிக்க கூட இல்லை. உனக்கா என்னைக்கு மனசு மாறுதோ அப்போ நீ சொல்லு. ரெண்டு நாள் இருப்பேன். ரெண்டு நாள் நம்ம வெளியே சுத்தவும் வைப்போம். இந்த ரெண்டு நாள்ல நீ எதுவும் ஓகே சொன்னாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இல்ல, ரெண்டு நாள்ல ஓகே சொல்ல மாட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ அதை விட்டுரு, அதை பற்றி ஒன்றும் யோசிக்காத. சரி, நீ சிரிச்ச முகமாயிரு, அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு எதுவும் கோபம் இல்லையே?
சேச்சே, இது எனக்கு கோவப்படுற விஷயமா லூசு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ சிரி. ஆ, இப்படி சிரிச்ச முகமா இருக்கணும், சரியா? சரி, நான் போய் குளிச்சுட்டு வரேன், சாப்பிடணும் பசிக்கு.
சரி சிவா, நீங்க நல்லா என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க.
பின்ன நான் புரிஞ்சுக்காம யார் புரிஞ்சுப்பா? சரி, இரு, குளிச்சுட்டு வரேன். இந்த ஜென்மத்துக்குள்ள நினைச்சது நடக்காது போல. ம் கடவுளே கடவுளே.
சிவா எங்க?
உள்ள குளிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த தொட்டில் கிட்ட அவுத்து தூரம் போட சொல்லுங்க. ஆ, பிள்ளை வந்திருக்கான நடுவு வீட்டுல தொட்டில போட்டு ஆடிக்கிட்டு எரிச்சலா இருக்கு.
ஏ சும்மா இருட்டி, பச்சை பிள்ளை தானே கிடக்கு, பேசாம இரு.
தொட்டில் கிட்ட இடமா இல்ல, அந்த மரத்துக்கு கீழே கட்டலாம். எத்தனை ரூம் இருக்கு. காலைல வந்து கட்டி வச்சிருக்கான் கழுத பையன்.
ஏன் அவன்கிட்ட எதுவும் பேசாதட்டி கடிச்சு வச்சிருவான்.
இப்படி ஏதாவது சொல்லி சொல்லி பயம் காட்டிக்கிட்டே இருங்க. உலகத்தாயின்னு ஒரு உருட்டு தாய் அலைஞ்சா துட்ட துட்ட வாங்கினா ஒரு காரியமும் நடக்கல. எரிச்சலா வருது. கடைசியில எனக்கு கஷ்டம் வந்ததுதான் மிச்சம். இன்னைக்கு அந்த கிழவியை பார்த்தா நாலு கேள்வி கேட்காம விட மாட்டேன். என்னப்பா சிவா, குளிச்சிட்டியா? ஆ, இட்லி எடுத்து வைக்க வா.
ஐ குட்டி பாப்பா, யார் இந்த குட்டி பாப்பா?
ஏன் அந்த பிள்ளையெல்லாம் தொட்டுக்கிட்டு நடக்காத. அவன் அப்பங்காரன் வந்து கடிச்சு கிடிச்சு வச்சிட போறான். அப்புறம் அது ஒரு தொட்டாச்சி நீங்க நொய் நொயின்னு அழுதுகிட்டே இருக்கும்.
சின்ன பிள்ளைங்க அப்படிதான் அழுதுட்டு இருக்கும்.
ராணியோ புருஷனை விட்டுட்டு ஓடிட்டான். அவன் பிள்ளைய வச்சுக்கிட்டே பஞ்சாயத்து தலைவரையும் பொண்டாட்டி சேர்த்து வச்சாதான் நான் போவேன்னு இருக்காமா. நம்ம வீட்லயே வந்து வந்து கிடக்கிறதுக்கு இது என்ன சத்திரமா? ஆ சொல்லு.
ஆமா, அப்புறம் அது ராணி வந்து இளிச்சத்தைக்கு சொந்தக்காரங்களாமே முனிஸ் சொன்னான்.
ஆமா கருமம், எல்லா கன்றாவையும் ஒண்ணு சேர்ந்துட்டு போ. இதெல்லாம் ஒரு குடும்பம்னு வந்து வாக்கப்பட்டுட்டு வந்துட்டியே பசி.
பிள்ளை இப்பதான் வந்திருக்கான், உன் புராணத்தை ஆரம்பிக்காத. உன்னை பார்த்தாலே எரிச்சலா இருக்குப்போ. அவனுக்கு போய் இட்லி எடுத்து வை.
எதையாவது சொல்லி விரட்டிடுவாரு.
தம்பி எப்பப்பா நம்ம ஊருக்கு மாத்தி கேட்க போற?
இன்னும் ரெண்டு மாசம் இருக்குல்லப்பா. ரெண்டு மாசம் பாப்பா, அப்படி மாத்தி கொடுக்கலன்னா பெசாட்டிக்கு ரிசைன் பண்ணிட வேண்டியதான்.
ஆமா, நம்ம ஊர்ல கூட ஏதாட்டும் நல்ல வேலை பார்க்கலாம். அதுக்கு மருமவளை எவ்வளோ நாளைக்கு பிரிஞ்சு பிரிஞ்சு இருப்ப? அது முகமே ரெண்டு நாளாக வாடி போய் இருக்கு. அதை வெளியே எங்கேயாவது கூட்டு போய் அதுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுன்னு.
ஆ சரிப்பா.
இட்லி ரெடி, சாப்பிடவா?
போ, உங்க அம்மா இங்கே வர்றதுக்குள்ளே நீ போயிரு, இல்லைன்னா இங்கே வந்து ஏதாட்டும் புழு புழுன்னு ஆரம்பிச்சிருவா.
ஹாஹா சரிப்பா. திரிசாவை பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு, அந்த குட்டி பையனை தேடுது.
புகழ் அந்த பூனையை நம்ம வீட்டில் தான் வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். இன்னைக்கு எப்படியாவது தேடி அது என்ன பண்ணுதுன்னு பார்த்துடணும்.
இனியால் என்னம்மா பலத்த யோசனையில் உட்காந்துருக்க?
அப்பா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்ப்பா.
ஆ சொல்லுமா.
அப்பா, புகழ் போகிற போக்கே சரியில்லைப்பா. அவன் புதுசு புதுசாக ஏதோ இன்ஜெக்ஷன் கண்டுபிடிக்கிறேன்னு என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டலில் ஒரு பாட்டி அட்மிட் ஆயிருக்காங்களாப்பா, அது கூட அவன் போட்ட இன்ஜெக்ஷன் தான்.
அப்படின்னு அவன் உன்கிட்ட கதை விட்டானா? திருட்டு பையன் சும்மா கதை விட்டுட்டு தெரியுமா? அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுமா.
ஐயோ இல்லைப்பா, நிஜமாவே அவன் ஏதோ பண்ணிட்டு இருக்கான். அவன் போக்கே சரியில்லை. நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கப்பா. நாளை பேர் ஏதாவது இன்ஜெக்ஷன் கண்டுபிடிச்சி அதனால எதுவும் ப்ராப்ளம் ஆயிட்டுன்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் சீல் வைக்கிற அளவுக்கு போயிடக்கூடாது.
முட்டாள் மாதிரி ஏதாவது கற்பனை கதை விட்டுட்டு இருக்காத. இதுக்குதான் நிறைய சினிமா பார்க்காதன்னு சொல்ற, கேக்குறியா?
அப்பா நான் பொய் சொல்லலப்பா, அவன் என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்கான். எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா.
இனியால் அவனை பார்த்து பொறாமப்படுறியாமா? உன்னை விட அவன் நல்ல மெடிக்கல் ஃபீல்டில் வளர்ந்துருவானோன்னு பயப்படுறியா? ரொம்ப தப்புமா, யாரையும் பார்த்து அப்படி பொறாமப்படக்கூடாது.
ஐயோ கடவுளே, அவனை மாதிரி எனக்கு வேண்டாம். நான் போறாம படலப்பா.
சரிம்மா, உன் பத்துக்கு பத்து ரூம்ல உள்ள கிளினிக்கு போய் திறக்கிற வழியை பாரு போ. நம்ம கூட அழகா ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்கலாம். ஒரு சின்ன ரூம் எடுத்து அதில் ஒரு கிளினிக்கை போட்டு அங்கே ஒரு நாதியும் வரமாட்டுக்கு. கேட்டால் சேவை பண்ணுற அது பண்ணுறேன்னு ஏதாட்டும் உளறிட்டு இருப்பா. சரி, நம்ம வேலையை போய் பார்ப்போம்.
அப்பா ஏன் இப்படி கண்மூடித்தனமா புகழ நம்புறாருன்னு தெரியல. சரி, நம்ம போய் அவன் பூனையை போய் பார்ப்போம். அழகா நம்ம மாதிரி உட்கார்ந்துருக்கு.
ஏதோ நினைக்கிறேன், அட ஏனோ மறக்கிறேன். ஏதோ நினைக்கிறேன், அட ஏதோ மறக்கிறேன்.
<laughs> சினிமா பாட்டெல்லாம் அழகா பாடுது.
புகழ், டாக்டருடைய பேரு புகழ். அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவரு ரொம்ப அழகா இருக்காரு, அறிவா இருக்காரு, குணமா இருக்காரு. மொத்தத்துல அவரு ஒரு மாப்பிள்ளை மெட்டீரியல்.
<laughs> புகழ் மாட்டுனா பூனைக்கு காதல் வந்துருச்சு.
ஹே சாம், என்ன பண்ணிட்டு இருக்க?
சாமா, என்னுடைய பெயர் சமந்தா.
அதுதான் ஷார்ட்டா சாம்னு கூப்பிடுறேன். ஸ்டைலா இருக்குல்ல?
ஆ, நல்லா இருக்கு. என்னுடைய பெயர் சாம், உங்க பெயர் புகழ். சின்ன சின்ன பெயரா பொருத்தமா அழகாக இருக்கிறது.
ரொம்ப அழகா தமிழ் பேசுற. இவ்வளோ அழகா நீ பேசுவ நான் எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா? நீ என்னுடைய படைப்பு, எனக்கு கிடைத்த வெற்றி.
எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. I am in love with you.
<laughs>
பைத்தியக்கார பூனையே, என்ன வளரிட்டு இருக்க? நீ ஒரு பூனை.
கிடையவே கிடையாது. நான் உங்களை மாதிரி ஒரு ஆள். என்னுடைய தோற்றம் மட்டும்தான் பூனை மாதிரி இருக்கும். ஆனா என்னுடைய மனசு, என்னுடைய எண்ணங்கள் எல்லாமே மனுஷங்க மாதிரி தான். நாம ரெண்டு பேரும் கல்யாணம் செய்து விட்டு பூனைக்குட்டியை பெத்து போடணும்.
அரக்கு இருக்கு பூனையே, உனக்கு அறிவு எதுவும் கெட்டு போச்சா? உன்னைய போய் பேச வச்ச மத்தியா?
அப்படி சொல்லாதீங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். உங்களை நான் எவ்வளவு காதலிக்கிறேங்கிறத வார்த்தையால விவரிக்க முடியாது. என் அன்பு முத்தத்தை வாங்கிக் கொள்ளுங்கள்.
சி கருமம் பிடிச்ச பூனை கன்னத்துல வந்து முத்த வைக்குது, ஓடு.
புகழ், மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன், நான் பூனை கிடையாது. என் பேரு சமந்தா, நான் ஒரு மனுஷி. நான் உங்களை காதலிக்கிறேன். கல்யாணம் பண்ணிட்டு பூனை குட்டியை பெத்து போடணும்.
அடிச்சு மண்டே கிண்டையெல்லாம் உடைச்சிருவேன். நாய்கிட்ட விட்டா உன்னைய போட்டு பிச்சு எடுத்துரும். ஓடிரு வெளியே, ஓடு வெளியே ஓடு.
அட கடவுளே, சிரிப்பு தாங்க முடியல.
எனக்கு உணர்வுகளை கொடுத்து பேச்சு கொடுத்தீங்க. உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்காம விடவே மாட்டேன். இந்த வீட்டை விட்டு போகவும் மாட்டேன். அதை மீறி நீங்க என்ன விரட்டுனீங்கன்னா எல்லார்கிட்டயுமே உண்மையை சொல்லி உங்களை போலீஸ்ல மாட்டி விடுவேன்.
ஓ ஷிட், எங்க போனாலும் ஒரே பிளாக்மெயில். வெளியே போனா அந்த ரெட் தொப்பி போட்ட அந்த பேர் என்னமோ ஒரு பேர் சொல்லுவாளே, உங்களுக்கு நான் ஒரு கருப்பாயின் பேர் வச்சேன், ஜான்சி ராணி. அவ தொல்லை தாங்க முடியல, இங்க ஓன் தொல்லை. என்னை கண்டுபிடிக்கவே விட மாட்டீங்களா கடவுளே?
என் காதலை ஏத்துக்கொள்ளுங்கள்.
ஓ கருமம் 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 பிடிச்ச பூனையே ஓடு.
இல்ல, நான் உங்களை நேசிக்கிறத விட மாட்டேன்.
ஆ என் மண்டை வெடிக்கும் போல இருக்கே, நான் என்ன செய்வேன்? ஷோ கடவுளே, ஷோ கடவுளே, இது ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுது? சீக்கிரமா வேற மாத்து மருந்து கண்டுபிடிச்சு இது தெருவுல விட்டுறணும். இது பேசவும் வேண்டாம், யோசிக்கவும் வேண்டாம், கடுப்பா இருக்கு.
<laughs> ஐயோ கடவுளே, சிரிப்பு தாங்க முடியல.
எங்கேயோ நல்ல மீன் வாசனை வருது, போய் திங்கணும்.
<laughs> பாவம் இந்த பூனை அது பாட்டுக்கு அலைஞ்சுது. அதுக்கு இப்போ காதல் வந்துருச்சு. ஒரு காதல் வந்துச்சோ, ஒரு காதல் வந்துச்சோ.
என்ன இனியால், யார் மேல காதல் வந்துச்சு உனக்கு? அந்த மகாராஜன் மேல தானே?
ஷட்டா புகழ், உன் மேலதானே ஒரு பூனைக்கு காதல் வந்திருக்கு. பூனைக்கும் மனுஷனுக்கும் கல்யாணமாம், பூலோகம் எங்கும் கொண்டாட்டமாம். பார்த்தனை காதல் காட்சிய.
ஐயோ கடவுளே, இவ கண்ணில் மாட்டிட்டேனா? கேவலம் கேவலம் கேவலம்.
புகழ், மிஸ்டர் புகழ், பூனை புருஷா நில்லுங்க.
ஐயோ இவ வேற அசிங்கப்படுத்துறாளே
புகழ் கல்யாணம் எப்போ? பொண்ணு வீட்ல இருந்து என்ன டவுரியா கேப்பீங்க? அஞ்சு கிலோ மீனா? <laughs>
கடவுளே, எரிச்சலா இருக்கு.
புகழ் வர வர காமெடி பீஸ் ஆயிட்டு இருக்கான்.
அட நம்ம டீ கடைக்கார உமா எங்க வேகமா போயிட்டு இருக்கா? இவ கூடயாவது ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்கணும்.
தெருவுல யாரும் இல்ல. நல்ல குடை இப்படி போட்டிருக்காவல, வீட்டு முன்னாடி எடுத்துக்கிடுவோம்.
ஏ அப்பா, நமக்கு மேல களவாணியா இருப்ப போலயே, அழகா களவாண்டு வைக்காளம்மா.
பொறுப்பே இல்லாம இப்படி போட்டிருக்காவோ, நம்மளாவது கொண்டு போவோம்.
பொறுப்பு இல்லாம போட்டிருக்காள. ஏன் அவ வீட்டு வாசம் முன்னாடி தானே வச்சிருக்கா, மழை வர்ற மாதிரி இருக்குன்னு எடுத்து வச்சிருக்கா. நீ அதுக்குள்ள ஆட்டையை போட்டுட்டு பொறுப்பு இல்லாம வச்சிருக்காங்க. பயங்கரமான ஆளா இருப்ப போலயே.
இது என்ன பள்ளிக்கூடத்து பேக், அந்த பிள்ளைகளும் பொறுப்பே இல்லாம போட்டு போயிருக்குவோ. பிள்ளைகளுக்கு பொறுப்பே இல்ல. சரி, நம்மளாவது எடுத்துட்டு போவோம்.
ஏ கடவுளே, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்த பிள்ளை திண்ணையில தானே பேக்க வச்சிருக்கு படிக்கிறதுக்காண்டி. ரெண்டாவது அது தூக்கிட்டு ஓடுதால ஏன் அம்மாடியோ.
வீட்டாளுவோ வர்றதுக்கு மிந்தி ஓடிடுவோம்.
ஏம்மா ஏம்மா யாருமா?
யாரும் இல்ல, யாரும் இல்ல.
அந்த கிளவி கூப்பிடுது, இவ போறா. ஏ களவாணியா இருப்ப போலயே, நீ எனக்கு அக்காவா இருப்ப போலயே.
உள்ள வரியாமா? ஆன்மீக சொற்பொழிவு நடத்துறேன், நூறு ரூபாய் தான் பேசு.
ஏ அம்மாடியோ, உன் சொற்பொழிவே வேண்டாம் தாயே. ஊர் பூரா ஏமாத்திக்கிட்டாலே தான் அடுத்து என்கிட்டே வரியோ, ஓடிவிடுவாடி.
வர வர பிள்ளைகளுக்கு கடவுள் நம்பிக்கை குறைஞ்சிட்டு வருது.
சே இவ அடுத்து எங்கெல்லாம் திருடுதான்னு போய் பார்க்கணுமே.
இது யாரு தெருவுல குடத்தை போட்டிருக்காவ?
ஏ அவ எங்க தெருவில் போட்டிருக்கா? தண்ணி பிடிக்க தானே வச்சிருக்கா.
நல்ல ரப்பர் குடமா இருக்கு. வெயிலா இருக்கிறதுனால கொடைய பிரிச்சிருவோம்.
ஏம்மா இவன் நமக்கு மேல இருப்ப போலயே, இவ தான் எனக்கு சரியான ஃப்ரெண்டு.
என்ன செய்ய, பொருள் எடுக்கிற பழக்கம் என்னை விட்டு போவே மாட்டுக்கு. என்ன பண்ணனே தெரியல. சரி, இதெல்லாம் நம்ம வச்சுக்கிடுவோம்.
ஏன் ஆத்தாடி மக்கா ஆத்தாடி, ஒரே நேரத்தில் மூணு பொருள் ஆட்டையை போட்டு ஓடிட்டால. இவெல்லாம் எனக்கு மேலே, இவள்கிட்ட நான் வந்து அடிமையா வேலை செய்யலாம் போல. சூப்பராக திருடுறா. இவ தான் என் டார்கெட்டு, இவ தான் என் உயிர் ஃப்ரெண்டு. உமா, ஏ என்ன பெத்த ஆத்தா உமா, என் தோழியே, இதோ வருகிறேன்.